ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாரி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் வசிய சக்கரத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த முருகப்பெருமான் வசிய சக்கரம் இருந்தாலே நமக்கு வந்து எதிரிகள் தொல்லைகள் வந்து கண்டிப்பா வந்து இருக்காது. இந்த எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முருகப்பெருமான் வசிய சக்கரம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டாலே போதுமானது. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் கூட அவங்க வந்து நம்மளை பார்த்தாலே விலகி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த முருகப்பெருமானின் வசிய சக்கரம் நல்லபடியான வேலை செய்யும். அது போக மட்டும் இல்லாம முருகப்பெருமான் எப்போதுமே நம்ம கூடயே இருந்து நமக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டியாகவும் இருப்பாரு. ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வேதத்துல ஒரு அங்கம் தான் நம்ம வந்து மாந்திரிகம் எல்லாமே. அப்படி இருக்கும்போது அந்த முருகப்பெருமான் வசியம் செஞ்சாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமா சித்துகளும் உங்களுக்கு வந்து சித்தியாகும். அந்த அளவுக்கு முருகப்பெருமானோட ஆற்றல். அப்ப அந்த முருகப்பெருமான் வசியத்தை நம்ம வந்து எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப சுத்தபத்தமா 27 நாள் பூஜித்து விரதம் இருந்து இந்த முருகப்பெருமான் வசிய சித்தானது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம நினைச்சதை விட பல மடங்கு நம்மளை வந்து உயர்த்தி காட்டுவார். நமக்கு இந்த உலகத்துல வந்து எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த முன்னேற்றங்களை தேடி வந்து கொடுத்துட்டே இருப்பார். அப்படிப்பட்ட சக்கரம் எந்த மாதிரி சக்கரம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கிரீன்ல இந்த சக்கரம் தான் இந்த முருகப்பெருமான் வசிய சக்கரம். இதுக்கு உண்டான மந்திரம் ஓம் ரிங் மசி நசி வள்ளி மணாலா அருள்தாராய், ஓம் மசி நசி ரிங் தெய்வானை மணாலா என்னை காப்பாய், ஓம் நசி ரிங் மசி சக்தி மைந்தா உன் கருணை எனக்கே, ஓம் ரிங் மசி நசி ஆறுபடை வீடு உடையோனே நமோ நமக. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு வந்து 333 முறை நம்ம வந்து சொல்லி நம்ம வந்து சித்தி பண்ணிக்கலாம். அது எத்தனை நாளைக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 27 நாளைக்கு. அதாவது அமாவாசை அன்னைக்கு நல்லா குரு ஓரையில முருகப்பெருமானை வேண்டி இந்த சக்கரத்தை வந்து ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த சக்கரத்தை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். ஃபர்ஸ்ட் வரைஞ்சிட்டு அந்த அந்த எந்திரத்துக்கு எந்திர சித்தி சாப நிவர்த்தி எல்லாமே நம்ம கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அஷ்டகர்மமை வச்சு, அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் வச்சு, செவ்வரளி பூ போட்டு, அவல் பொறி பொட்டுக்கல்ல அச்சுவெல்லம் இளநீர் பால் பன்னீர் எல்லாமே நம்ம வச்சு முருகப்பெருமான் போட்டோ ஒண்ணு வச்சு, அது கூடயே கற்கண்டு வெண்பொங்கல் புளியோதரை இதெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு படையெல்லாம் வந்து நம்ம வந்து படைச்சு கிழக்கு முகமாக நம்ம அமர்ந்து நமக்கு எதிர்முகமாக விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 333 முறை சொல்லி 27 நாள் நம்ம வணங்கி வந்தோம்னா இந்த முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பார். அதனால இந்த முருகப்பெருமான் வசியத்தால நமக்கு வந்து எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், வாழ்வில் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வந்து நம்மளால வந்து காண முடியும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.